Hi friends, good morning. இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். திரும்படியும் ஸ்கூலுக்கு கூட்டு போக போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் நிலமை யோசிச்சு பாருங்க. ஐஸ் எப்பயுமே பத்தரை வரைக்கும் உருண்டுக்கிட்டு தான் கிடக்கும். இன்னைக்கு டாக் எடுப்போன்னு கூப்பிட்ட உடனே ஏழரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இப்போ ஸ்கூலுக்கு போய் விட போகிறாங்க. இன்னைக்கான ஸ்கூல் விளாக் வீடியோவை பார்க்கலாம் நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஸ்கூலை விட்டு ரிட்டர்ன் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Hi
ஐஸ் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கு. எப்பயுமே வராது, வீட்டை விட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காது. இப்போ டாக் போடுவேன்னு சொன்னோடனே ஓடி வந்துருச்சு. காலை சாயங்காலம் தான் ட்ராப் பண்ணுது. கிச்சன் பக்கம் எட்டி கூட பார்க்காது. இன்னைக்கெல்லாம் அதான் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருந்துச்சு. வ்ளாக் போடணுன்னா எல்லாம் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண, இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்ட்டி ஒருத்தவங்க, அவங்க குழந்தைங்க, அவங்க வந்துட்டு இன்னைக்கு வெளில போயிருக்கனால நாங்கள் கூப்பிட்டு வரோம். ஹாய் சொல்லுங்க.
hi
Bye guys, bye guys, peace to all.
guys, all.
அடுத்த வீடியோ நம்ம சூப்பர் மார்ட் போக போகிறோம், அங்கே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் இப்போ தான் வந்தோம். கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் டெம்ட் ஆச்சு, அதனால இங்கே வசந்தம் வந்திருக்கோம். ஐஸ் நான் கேட்டேன்னா ஐஸ் வந்துட்டு டக்குன்னு வாங்கிட்டு வந்துருச்சு. சரி நல்லதாக போச்சுன்னு சாப்பிட்லான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிதினை வேற கழட்டி விட்டு வந்திருக்கோம் என் தம்பியை. அவன் வேற வந்தால் கத்துவான், அதனால நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள
செவன் ஃபிஃப்டிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். அதுக்கு நீங்கள் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. பண்ணுங்க. நல்லா ஸ்பீடாக பாப்பா, இப்படி இல்லை. எதுக்குள்ள போட சொன்னாரு? போட சொன்னாரு.
ஃபிஃப்டி ருபீஸ் கூப்பன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம கடை. நம்ம கடைக்குள்ளே வந்தாச்சு. வசந்தம் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கூப்பன் கொடுத்துருக்காங்க, அந்த ரோலான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் கேஷ் ப்ரைஸ் வேறு டிஸ்கவுண்ட் வேறு போட்டிருக்காங்க. இந்த கடை வந்து கோசாக்குளத்தில் இருக்குது. நீங்களும் வேணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன ஐஸ்கிரீம் வாங்கலான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. இதில் என்ன ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வாங்கிட்டோம். எனக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று. வாங்க போய் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே சும்மா தான் அந்த கடைக்கு போனோம். பார்த்தா கடையை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. சரி ஓகே, நம்ம அவ்வளோவா பாப்புலர்லாம் இல்லை. பார்க்குறவங்க வசந்தமுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த தெரியுது பாருங்க போர்டு, கோசாகுளத்தில் இருக்குது. பெட்ரோல் பல்க்குக்கு அப்படியே கொஞ்சம் தூரம் கழிச்சு இருக்கும். நீங்கள் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள என் தம்பி இருக்கான். அவன்கிட்ட உனக்கு எதுவுமே வாங்கலைன்னு சொல்லுவோம். அவன் ரியாக்ஷனை பார்ப்போம். நாங்கள் போகும்போது தான் அவன் வேன் வந்துச்சு. அவன் பார்த்தானா இல்லையான்னு தெரில. வாங்க போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐஸ்கிரீம் இருக்குது. அது அவனுக்கு தெரியாது. அவன் போனோடனே என்ன ஆக்ஷன் கொடுப்பான்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். இங்கே தான் நிற்கிறோம்.
விட்டுட்டு கடைக்கு போனீங்கன்னா நீங்க தூங்கும் போது பாருங்க கண்.
ஏய் இல்லை, நீ எங்கே பார்த்த? நாங்களா போகவே இல்லை.
நான் பார்த்தேன், இங்க இருந்து தான் பார்த்துட்டு இருந்தேன்.
எங்கே நின்று பார்த்த?
அப்புறம் எப்படிப்பா இவ்வளோ லேட் ஆச்சு? ஸ்கூல் இந்தா இருக்கு, எவ்வளோ எப்படி இவ்வளோ லேட் ஆச்சு?
எந்த கடைக்குப்பா போனோம்? எந்த கடைக்குப்பா போனோம்?
நீங்கப்பா மயிலி என்ன
நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோமே, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோமே.
ஓடி
இந்தா இந்தா
E thank you super ice cream chocobar.
Super prank success. Bye guys, thank you all.